அவர் பேட் பண்ணதத போறாரு எப்படி நாடகம் அப்படி வந்துச்சா? அங்கச்சியோடயா அவ கொடுத்ததை நீங்க பேர்ல பதிவு பண்ணி ஒரு சாருக்கு நீ அனுப்பிச்சு போனும். எனக்கு இருக்கிற மாதிரி அவர் கூட இருக்கணும்னு சொன்னாரங்களா சொல்லிட்டது நீங்க வெளியிட்டீங்க. வெளியிட்டீங்க. இவரோட வாக்குமூலம் மூலம் இதுதானா? எதுக்காக இந்த மாதிரி செஞ்சேன்? இந்த மாதிரி செஞ்சேன். அனி யாராரோட பேசினேன்? இதுக்கு முன்னாடி வேற யாரோட பெண்களோட இப்படி பண்ணியிருக்கீங்களா? எதையாவது கேட்ட அந்த தகவலை நீங்க கொடுத்தீங்களா? வெளின சொல்லீங்களா?

அந்த அந்த காணொலி வரும்போது கொஞ்சம் சேர்ந்து நாங்கள் வந்து இந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்று கொடுப்போம் சொன்னீங்களா இல்லையா அதெல்லாம் அதெல்லாம் நீங்க இயந்திங்கன்னா இப்ப சொல்றதுக்கு சரி நடவடிக்கை எடுக்கும் அரசு ஒரு நம்பிக்கை வரும் எதுவுமே செய்யலையே நீங்களும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க நாங்களும் போராடக்கூடாது போராட இடமும் தர மாட்டீங்க பேசவும் விட மாட்டீங்க அப்புறம் யாருமே கேள்வி கூடாது நீங்களா வந்து சொல்லிக்கிறீங்க எந்த கொம்பனாலும் கூட சொல்ல முடியாத அப்படி ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் இந்தியாவே பாராட்டுது எங்க ஆட்சி அப்படி ஆட்சி அப்படியே மக்களை தர சொல்லுங்க நீங்களா பேசிக்கிறீங்க நல்ல ஆட்சி நல்ல ஆட்சி நல்லா ஆட்சி ஒருத்தனை சொல்ல சொல் ஒரு ஒரு வயசான ஒரு பெருமகள் உங்க போ சுவரொட்டி ஓட்டு நடத்துல சிறப்பு கட்டி வீசிட்டா அவ ஆள் மனதுக்கு ஆத்திரம் ஒருத்தி எரிஞ்சுட்டா பல லட்சக்கணக்கான தாய்மார்களின் மனநிலா தான் அதை எடுத்த ஒரு சின்ன பையன் மேல வழக்கு பதிக்கிறீங்க அந்த அம்மாவை பிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் பாடு சிறப்பு படை அமைக்கிறீங்க இதே கர்நாடகால உங்க படத்தை வச்சு சிறப்பாக அடிச்சாங்க கர்நாடகா

சும்மா போட்டு நீங்க வந்து அது வந்து நாடகம் நடத்துது அப்படின்னா நீங்க நேர்மையா நடவடிக்கை எடுத்து எடுத்திருந்தீங்க இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கலாம்னா அரசு அந்த நடவடிக்கை மேல நம்பிக்கை வரும் அது செய்வாங்கன்னு ஒரு ஆழ்ந்த ஒரு கருணையோடு ஒரு பதிவு முதல்வர் துணை முதல்வரோ அது அவங்களே சொல்லலே எல்லா ஆளாளுக்கும் ஒண்ணு பேசுறீங்க அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அது நடந்துருச்சு அந்த பொள்ளாச்சி நடந்ததுக்கு அவங்க பண்ணாங்களா இப்ப கேள்வி கேட்கிறாங்க இதுவா இதுவா என்ன போட்டி கச்சேரியா நடக்குது சொல்லுங்க பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது அப்புறம் நீங்க தான் சொன்னீங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை சரி பண்ணிடுவோம்னு அதனால நம்பி வாக்களித்த மக்கள் கேட்கிறாங்க என்ன நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கல இதுக்கு நடவடிக்கை எடுக்கல ஒரு நடந்துருச்சு தவறு அதுக்காக நாங்க ரொம்ப வருந்துறோம் பாதிக்கப்பட்ட அந்த தங்கைக்கு எங்களுடைய ஆறுதல் அவளுக்கு அவளுக்கு வந்து நாங்க எல்லா வழியிலையும் துணை நிற்போம் நம்ம பிள்ளைகள் நீங்க அச்சமின்றி போங்க உங்களுக்கு எல்லா வழியிலையும் உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி நாங்க உறுதி செய்யறோம் அப்படிலாம் ஒரு சொல்லும் நமக்கு இது நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அதனால அது சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால அது வெளியாயிடுச்சு வேற நெக்ஸ்ட் அப்படின்னா நான் ஒரு துப்பாக்கி சுட்டேன் அது கை தவறி சுட்டுச்சுங்க ஏதோ அப்படின்னா விட்டுருவீங்களா அவர் சொல்றாருங்க ஏதோ மிஸ்டேக் போலீஸ் கமிஷனரே விளக்கம் ஒருத்தர் தான் யாரும் சொல்லி சாருங்கிறது நீங்க அவர் பிளைட் மோட்ல வச்சிருந்தாருங்கிறத நம்புறீங்க பாதிக்கப்பட்ட அந்த தங்கச்சி இன்னொரு சாரோட அனுசரிச்சு இருக்கணும்னு அவர் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க எப்படி இது காவல்துறை விசாரிச்சு தான் பிளைட் மோட்ல போட்டிருந்தாரு சொன்னீங்களா அது எப்படி எடுத்தோன்னு சொன்னீங்க அது எப்படி எடுத்தோன்னு சொன்னீங்க மாணவிகளுக்கு எந்த தடை வந்தாலும் அதை உடைப்பேன் நினைத்து தூத்துக்குடியில் பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றேன் நான் ஆள் மனதுக்குள்ள சிரிக்கிறேன் வேற ஒண்ணு சரியா அதனால அதை கொண்டாந்து ஏழத்தானா விட வருவாரு எட்டு மணிக்கு என்ன என்ன விட வர்றாரு சரி அந்த பேராசிரியர் ஒரு மனைவி இருக்கிறது அதை ஒரு தர பேச சொல்ல வேண்டியது ஆமா என்னுடைய கணவர் அவர் என்னைய கொண்டாந்து வளாகத்துல விடுறதுக்கு தான் என்ன வளாகத்துல விட்டு வளாகத்துல விட்டு போண்டிதானு அங்க உள்ள காட்டுக்குள்ள போய் தனியா இருக்கிற பெண்களோட என்ன வேலை அவருக்கு இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு எதிர்க்கட்சியா இருக்கும்போது இவங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி சம்பவங்களுக்கு கொடுத்த குரல்கள் என்ன

இருங்க இப்ப அண்ணா பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம் கோவை பாரதியார் பல்கலைக்கழகம் இங்க இருக்கிற தமிழ்நாடு கல்வியல் பல்கலைக்கழகம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் எதுக்குமே துணைவேந்தர் நியமிக்கப்படல ஒரு வேந்தரே இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் எப்படி நிர்வகிக்கப்படும் ஏன் நியமிக்கப்படல ஆளுநர் எனக்கு தான் அந்த அதிகாரம் அவர் ஒரு சண்டை போடுது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத அதிகார உரிமை ஒரு நியமன உறுப்பினருக்கு கட்டமைப்பு எப்படி ஜனநாயக அமைப்பா இருக்கும் எப்படி மக்களாட்சியா இருக்கும் அந்த அதிகாரம் எப்படி மக்களுக்கானதா இருக்கும் மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கு இல்லாம ஒரு தனி மனிதன் நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது இத்தனை பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தரே இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கு அதை தமிழ்நாடு அரசுக்கு இல்லை இது மாநில உரிமை இவங்கதான் மாநில உரிமையை பேசுறாங்க இந்த உரிமையை கூட போட்டுட்டு வர முடியல இவர் எப்ப இவர் எப்ப கைழுத்து போடுறது எப்ப இந்த துணை வேந்தர்கள் நியமிக்கிறது அவர் போய் கைழுத்து போட்டு அவர்கிட்ட போய் மனு கொடுத்த என்ன ஆகுது சொல்லுங்க என்ன ஆக போகுது சொல்லுங்க ஒரே நபர் தானா நீதிமன்றம் கேக்குதுல ஒரு நபர் என்ன துணிவில் ஈடுபட்டாரு அவரோட இந்த தங்கச்சி கொடுத்த வாக்குமுள்ளது நீங்க பதிவு பண்ணிட்டீங்க கேரள பதிவு பண்ணி இத்தனை ஆயிரக்கணக்கான முதல் தகவல் அறிக்கை பதிவாகும் போது இந்த தங்கச்சியோடது மட்டும் எப்படி வெளியாகுது என்ன விளக்கம் இந்த ஒரு இது மட்டும் எப்படி டெக்னிக்கல் ஏதாவது ஆகுது மத்திய அரசு சொல்லிட்டா அதை நாங்க நம்பிடணும் சிபிசிடிக்கு மாத்துறது சிபிஐக்கு மாத்துறது மத்திய அரசு சொல்றது ஏன்னா அது நேர்மையா இயங்குது இல்ல எல்லாத்திலுமே நேர்மையா உள்ள சான்றோட இயங்கிட்டு வருது நாங்க நம்பிடணும் இத்தனை ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் பதிவாகும் போது இது ஒண்ணு மட்டும் அது பதிவாகல அப்படின்னு மத்திய மாநில சொல்ல நாங்க கேட்கணும் எந்த குற்ற செயல்கள் நடக்கும் போது அங்க இருந்த கண்காணிப்பு கருவி மட்டும் எங்க மட்டுதே இதுவரை தமிழ்நாட்டுல எந்த குற்ற செயலுக்கும் அங்க இருந்த சிசிடி கேம் இயங்கலை அப்படின்னா எப்படி எந்த இடத்துல இயங்குறது பண்டவாளத்தில் நடந்த கொலை சுவாதி கொலைக்கு நடந்திருக்கா இல்ல அதே சிறைக்குள்ள தம்பி ராம்குமார் தூக்கல தூங்கினாரு அந்த இடத்துல இந்த சிசிடிவி இயங்கல இப்படி எத்தனையே சொல்ல முடியும் அது இயங்கல நாங்க என்ன செய்யறது அப்படின்னா இதை நீங்க மத்திய அரசு சொல்லிருச்சுன்றீங்க மத்திய அரசு சொல்லிருச்சுன்னா மத்திய அரசு சொல்லிருச்சு அவ்வளவுதான் மத்திய அரசு இது மாதிரி எத்தனை சொல்லிருக்குது மத்திய அரசு ஆட்சிபாவுடைய வன்புணர்வுக்கு என்ன சொல்லிருக்கு பல்கிஸ்வானுடைய இந்த இந்த வன்புணர்வு அதுக்கப்புறம் விடுதலை ஆனதுக்கு அந்த வழக்கு என்ன சொல்லிருக்கு

முதல்ல நீ யாருன்னு முதல்ல சொல்லு எனக்கு நீ யாரு நீ ஒன்றை மன்னிப்பு தவறு செஞ்சது நீ நான் மன்னிப்பு சரி நம்ம தொழில் வர குட்டி வாட்டி வாணி பொது வெளிக்கு வந்துட்டீங்களா குட்டி வா குட்டி வாணி கொண்டு வாங்க யார் அந்த தொழில் வர நீர் கெஞ்சின பத்திரிகையாளர்களை விட்டு உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்ற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின நான் எதுக்கு அவரை சந்திக்கணும் நான் எந்திரிச்சு போனேன் நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேல அதிகாரிகிட்ட அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும்னு

என்ன பண்ணி யாரு அவர்த்து ஆரம்பிச்சது நீ செல்போனை திருடிட்டு போய் இத போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக ஐடி கொடுத்து அங்க இருக்கிற சில அல்ல கைகள் நீ ரசிக்கிறேன் நீ கூடு எனக்கு உனக்கு நேரடியா மோதமுல்ல அவர் ஒரு டாக்ஸ் ஒட்ட கிள்கிற வச்சு இதை சேண்டி பாக்குறேன் நான் அதை கண்டுக்கிறாம போகணும் நினைக்கிறேன் உங்க மாதிரி ஆளுக்க திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க எனக்கு அவர் ஒரு ஆளு அதான் சொல்றாரு நீங்க இத கே கேட்டுக்கொண்டியதில்லை எனக்கு பதிலு என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்யறேன் அவர் என்ன வேலை செய்யறது நான் அவருக்கும் அவர் பிள்ள வட்டிலுக்கும் சேர்த்து போறாட்டி அது தேவையில்லாம அவர் போயிட்டு இருக்கார் என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் ஊட்டில அப்ப மோதி ஒண்டி யார் நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன் நீ அங்க போய் போலீஸ் வேலை தான் பார்க்கணும் இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரணத்துல இருந்து நின்று இந்த மொழிக்கு மீனத்துக்கு மக்களுக்கு மனக்குமா போராடி நூத்தி முப்பத்தி ஆறு வாங்கி நின்னு ஒருத்தன் கடை வச்சிட்டு பதினாலு வருஷமா முடங்கி இருக்கு ஒரு ஒண்ணும் செய்ய முடியாது எத்த அவமானம் ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்னு போராடுறேன் வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாவனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதின்னு போயிட்டு வரேன் போலீஸ்கார வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குற நீ ஒரு டிஐஜி உட்காந்து அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளர் கூட என்னை ஏற்று பேசணும் என் தம்பி அன்பில் மகேஷா ஐயா நேரம் கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க அவர் எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் பின்னுற வேண்டியதானே எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னைய அவரே முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவரு காவலர்கள் சீன்றது எங்க வழக்க போடு அவர் அங்கதான் தூக்கி வண்டி வச்சு விசாரிப்பாரு சென்னையில் போடுவார் அவர் பேசினதெல்லாம் அவங்க சொன்னா இதுல சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிருச்சு அப்புறம் மோத வேண்டியது தானே தம்பி நீ ஆப்டால் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சியாளன் நீ இந்த ஊருக்குள்ள ஒட்டு பார்ப்பா உழவு பார்ப்பா நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும் ஆயிடுச்சு மோதும் இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர் இவங்களை நம்பிட்டு ஆடிட்டு இருக்கேன் இருபத்தாறுக்கு அப்புறம் இவங்க என்ன பாடுபடுறாங்க பாருங்க